குட் மார்னிங் உறவுகளே. ஆஹ் நான் கார்த்திகேயன். நான் ஒரு லைஃப் ஸ்டைல் கோச்சாக இருக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டச்சத்து நியூட்ரிஷன்ஸ் யாருக்கெல்லாம் தேவை? என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, சார் நான் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கேன், ஓவர் ஃபேட்டாக இருக்கேன், ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், இவங்களுக்கு தான் நியூட்ரிஷன். இல்லைம்மா, நியூட்ரிஷன் பேசிக்காக ஆறு சிம்டம் இருந்தாலே கண்டிப்பாக தேவை, சரிங்களா? அந்த ஃபஸ்ட்டு சிம்டம் யாருக்கு? ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன் குண்டு ஒல்லியை பற்றி பேசுகிறேன். பேசிக்காக ஒரு நியூட்ரிஷன் யாருக்கெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் யாருக்கெல்லாம் ஹேர் ஃபால் நிறைய இருக்குன்னு பாருங்க. முடி யாருக்கு அதிகமாக கொட்டுதோ அவங்களுக்கு நியூட்ரிஷன்ஸ் தேவை. ரெண்டாவது, உடம்பெல்லாம் சாதாரணமாக தான் இருப்பாங்க, உட்காந்தா இருப்பாங்க, இல்லை சாதாரண ஆக்டிவிட்டியில் தான் இருப்பாங்க, ஆனால் உடம்பெல்லாம் பெயின் கொடுக்கும். இந்த பெயின் கொடுக்குது அப்படின்னா அந்த உடம்புக்கு நியூட்ரிஷன்ஸ் தேவை. குண்டு ஒல்லியை பற்றியே பேசலை, நான் பேசிக்கான விஷயம் சொல்கிறேன். உட உடம்பெல்லாம் வலிக்குது சார், அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது சார்னா அந்த உடல் கேட்கறது நியூட்ரிஷன் கேட்குதுன்னு அர்த்தம். மூணாவது பெல்லி ஃபேட். உங்களோட தொப்புள் சுற்றளவு வீட்டில் போயிட்டு ஒரு இன்ச் டேப் எடுத்து வச்சு பாருங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் இருக்கும். யாருக்கு பெல்லி ஃபேட்டை அதிகமாக இருக்குதோ இல்லை ரொம்ப ரோ லோவாக இருக்கோ அவங்கள பாடிக்கு நியூட்ரிஷன்ஸ் தேவை. அடுத்தது மசில்ஸ் கிராம்ப். நாலாவது மசில்ஸ் கிராம்ப், தசைகளில் பிடிப்பு ஏற்படுறது. தசைகளை யாருக்கெல்லாம் பிடிப்பு ஏற்படுதோ, மசில்ஸை பிடிச்சிக்கிறது, கை கால் சோம்பு சோம்பல் முறிக்கும் போது நரம்பு சுத்திக்கிறது, இது எல்லாமே அந்த உடம்புக்கு நியூட்ரிஷன் குறைபாடுன்னு அர்த்தம், அவங்களுக்கு தேவை. அஞ்சாவது டிங்லினஸ், அதாவது கை கால் ஷிவரிங் ஏற்படுறது, கை கால் நடு கை நடுங்கிறது, கால் நடுங்கிறது. இவங்க சாப்பிட்ற உணவுல நியூட்ரிஷன் கொடுக்கல, அந்த உடம்பு நியூட்ரிஷனை கேட்குதுன்னு அர்த்தம். கடைசி பார்த்தீங்கன்னா ரஃப் அண்ட் ட்ரை ஸ்கின்னு சொல்லுவாங்க. அதாவது பனிக்காலத்துலாம் சில பேருக்கு உதடுகள்லாம் வெடி போயிடும், ஸ்கின் எல்லாம் வெடி போயிடும், ரஃப் ஸ்கின்னு சொல்லுவாங்க. இந்த சொன்ன இந்த ஆறு விஷயமே நீங்க உங்க உடம்புக்கு ஊட்டச்சத்து கொடுக்கவே இல்லைன்னு அர்த்தம். அந்த உடம்பு நியூட்ரிஷனை வாயை விட்டு கேட்குதுன்னு அர்த்தம். இதை கரெக்டாக கைட் பண்ணவோ கரெக்டாக நியூட்ரிஷனை கொடுக்கறதுக்கோ நான் எல்லாமே சொல்லித்தரேன். எனக்கு கால் பண்ணுங்க. Have a wonderful day. Thank you..